உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தாயகத்திலிருந்து சுயாதீன ஊடகவியலாளர் இரா மயூதரன் இணைகின்றார். வணக்கம் இரா மயூதரன்.
வணக்கம் தனானா, அன்புறவுகளுக்கும் நேர வணக்கம்.
இன்னொரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருக்கிறோம். இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல், அந்த தேர்தலில் தமிழர்களுடைய நிலைப்பாடு, தமிழ் பொது வேட்பாளர், இனி தமிழ் பொது சபை உருவாக்கப்பட்ட விடயங்களை நாங்கள் பார்ப்போம். 3-4 வாரங்களுக்கு முன்னதாக அரியநேத்திரன் அவர்கள், அவருடைய பெயர் அரியநேத்திரன் என்றுதான் கூறியிருந்தார்கள் சொல்ல சொல்லி, அரியநேத்திரன் அவர்கள் பொது வேட்பாளராக களம் இறக்கியிருக்கிறார்கள். இனி அவருக்கு சங்கு சின்னம் ஒதுக்கப்பட்ட என்ற விடயங்களெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பேசியிருந்தோம். ஆனால் ஒன்று பேச முடியாமல் இருந்தது என்னவென்று சொன்னால், தமிழரசுக் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்று தெரியாமல் இருந்தது. ஏனென்றால் அவர்களுடைய கூட்டம் நடந்த பின்புதான் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவதா இல்லையா என்ற விடயங்கள் கூறப்படும் என்று எதிர்பார்த்தது. ஆனால் எல்லோருமே அறிந்த விடயம், அவர்கள் கூட்டம் கூடித்தான் இந்த முடிவெடுக்கணும் என்று இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தெற்கிலங்கையோடு விசுவாசமாக இருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளுடைய நிலைப்பாட்டை எங்களுடைய மக்கள் வடிவாக புரிந்திருக்கிறார்கள். இவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள் என்று எல்லோராலையும் ஊகிக்கக்கூடிய இருந்த அதே முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அதாவது பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவதில்லை என்று தமிழரசுக் கட்சி முடிவெடுத்திருக்கின்றது என்று கூறியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழரசுக் கட்சியினுடைய உறுப்பினர் அரியநேத்திரன் அவர்களுக்கு 2 வாரத்துக்குள் அவர் முடிவை சொல்ல வேண்டும் என்று, இதிலிருந்து அவர் விலக வேண்டும் என்ற விடயம் கூட பேசப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் அங்கே நரியோடு பக்கத்தில் இருக்கும் இன்னும் ஒரு கோமாளி கூத்து அரசியல் நடத்தும் என்பொருவர் அதில் நிறைய ஈடுபட்டிருப்பார். இந்த தமிழரசு கட்சியினுடைய முடிவு தொடர்பாக எவ்வாறு அங்கே பார்க்கப்பட்ட என்ற விடயங்களை எங்களுடைய உறவுகளுக்கு கூறுங்கள்.
உண்மையில் நாங்கள் இந்த விடயம் கூறுகின்ற போது தமிழரசு கட்சி தொடர்ச்சியாகவே ஒரு இழுபறி நிலையில் இருக்கின்றது. உண்மையில் தமிழரசு கட்சியினுடைய குடுமி சுத்துமாத்து அப்புக்காத்தினுடைய கையிலே இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். இதன் காரணமாக இப்போது தமிழரசு கட்சியிலே நடைபெறுகின்ற மத்திய குழு கூட்டங்களாக இருக்கட்டும், அவருடைய பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், அனைத்திலுமே அந்த அப்புக்காத்து தரப்பினருடைய ஆதிக்கம் தான் அங்கே மேலோங்கி இருக்கின்றது. அவர்கள் எடுக்கின்ற முடிவை மீறி இவர்களால் செயல்பட முடியாத அளவுக்கு நிலைமைகள் இருக்கின்றது. அது அந்த அடிப்படையில் தான் வவுனியாவிலும் இப்போது அண்மையிலே அவர்களுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. அந்த கூட்டத்திலே தமிழ் பொது வேட்பாளர் முயற்சி என்பது ஒரு வீண் பேர் என்றும், அது ஒரு அனாவசியமற்ற ஒரு விடயம் என்றும், அதற்கு தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவிப்பதில்லை என்று அதிலே தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே ஏற்கனவே அரியநேத்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட நிலைமையிலே அவரை உடனடியாகவே கட்சியிலிருந்து நீக்குகின்ற வகையில் இவர்கள் ஒரு நடவடிக்கை எடுத்து அவருக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருந்தார்கள். அந்த வகையில் இப்போது அவர்கள் 2 வாரங்கள் அவர் விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும், கட்சி கூட்டங்கள் எதிலுமே அவர் பங்கு பெற்றுவதற்கு தடை விதிப்பதாகவும் அவர்கள் தீர்மானம் எடுத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற அரியநேத்திரன் தமிழரசு கட்சியினுடைய ஒரு மத்திய குழு உறுப்பினர், அவர் அரியநேத்திரன் அவர்களை ஆதரித்து எவருமே மேடை ஏறிவிடக்கூடாது. அதாவது அவர் ஒரு கட்சியினுடைய அந்த நிலைப்பாடு தொடர்பாக சுமந்திரன் ஊடகங்களை கருத்து தெரிவிக்கின்ற போது ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். தங்களுடைய கட்சி சார்பாக ஒருவரிடம் நாங்கள் விளக்கம் கேட்டு அவரை ஒழுங்கு நடவடிக்கை உட்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே அவரை தற்காலிகமாக கட்சி கூட்டங்களை பங்கேற்ற தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு ஆதரவாக மேடைகளில் ஏறி செயல்படுபவர்கள் கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும், கவனமாக செயல்பட வேண்டும் என்றால் அவர் எச்சரிக்கை விடுக்கின்றார். நாங்கள் ஒரு கட்சியினால் ஒரு ஒழுங்கு நடவடிக்கை உட்படுத்தப்பட்டிருக்கிற ஒருவரை ஆதரித்தால் அவரோடு சேர்ந்து உங்களுக்கும் பிரச்சனை வரும் என்ற வகையில் என்று சொன்னால் தமிழரசு கட்சி சார்ந்து எவருமே அரியநேத்திரனோடு செயல்பட்டு விடக் கூடாது என்பதற்காக ஒரு எச்சரிக்கையாக தான் அவருடைய அந்த சொற்பிரயோகம் அமைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவை தமிழரசு கட்சி என்பது மிக தெளிவாக சுருக்கமாக மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டுமாக இருந்தால் தமிழரசு கட்சி எப்போதோ அது காலாவதியாகிவிட்டது. தமிழ் மக்களுடைய தேச நலன் சார்ந்தோ, தமிழ் மக்களுடைய ஒரு தமிழ் தேசிய அரசியல் ரீதியாக தலைமை தாங்குகின்ற இடத்திலோ, இல்லை அதிலே சேர்ந்து பயணிக்கின்ற இடத்திலோ தமிழரசு கட்சி என்றோ அது தடம் மாறிவிட்டது. அந்த அப்பு காத்து எப்போது அந்த சொல்வார்கள், ஒட்டகம் புகுந்த வீடும் ஆமை புகுந்த வீடும் உருப்படாத என்ற வகையில் சொல்வார்கள். அந்த வகையில் அப்புக்காத்து தமிழரசு கட்சி ஊடாக தமிழ் தேசிய கூட்டமைப்புகள் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைக்கப்பட்டு இந்த தமிழரசு கட்சியும் தமிழர்கள் தமிழ் தேசிய அரசியலில் இருந்து தூர விரட்டி அடிக்கப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு கொண்டு வரப்படுகின்றார்கள். ஒரு தமிழ் மக்களுடைய ஒரு கூட்டு நிலைப்பாடாக தமிழ் பொது வேட்பாளராக இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலை முகம் கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இந்த நிமிடம் வரை தமிழரசு கட்சி ஒரு தெளிவான முடிவெடுக்காது, அதற்கு எதிரான திசையிலே அது பயணிக்கின்றது என்று சொன்னால் அது தமிழர்களுக்கு விரோதமான பாதையிலே பயணிக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரான அரியநேத்திரன் அவர்களுக்கு எதிராக தமிழரசு கட்சியிலே முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளை தமிழர்களுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கும் எதிரான திசையிலே தமிழரசு கட்சியினுடைய பயணம் அமைந்திருக்கின்றது என்பதுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் நாங்கள் இதை பார்க்க முடியும்.
ஓம், இதே நேரத்தில் ராமேந்திரன், தெற்கிலங்கையில் இருக்கின்ற முன்னிலை வேட்பாளர்களோடு தாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதாக கூறுகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை முயற்சிக்கு இடையூறாக இருக்கும் என்று கூறுகிறார்கள் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இவர்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? முதலில் யாரோடு பேச்சுவார்த்தையை நடத்துகிறார்கள்? இவர்களுக்கு யார் என்றால் 18 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். சரி, 18 தான் விடுங்கள், 15 எடுங்கள். 15 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இதில் ஈடுபட வேண்டிய நேரத்தில் இவர்கள் இருவருக்கும் யார் அனுமதி கொடுத்தது பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு?
உண்மைதான். அவர்கள் அனுமதியை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அந்த கட்சியே அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்றது. ஒரு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அவரே செயலற்றவராக போயிருக்கின்றார். அவர்கள் நீதிமன்ற நடவடிக்கைகளின் ஊடாக கட்சியை தங்களுடைய கிடுக்குப்பிடிக்குள் கொண்டு வந்து வைத்திருக்கின்றார்கள். ஆகவே ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்ச்சியாகவே மேடைகளிலே தமிழ் பொது வேட்பாளருடைய அவசியம், தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு குறித்து வெளிப்படுத்தி வந்தாலும் கட்சி ரீதியாக ஒரு முடிவெடுப்பதிலே மாவை சேனாதிராஜாவும் ஸ்ரீதரனும் செல்வாக்கு செலுத்த முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் ஒரு சூழ்நிலை கைதிகளாக அதிலே அகப்பட்டிருப்பதை நாங்கள் இதன் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த கேள்வியை கூட யாராலுமே எழுப்ப முடியாமல் இருக்கின்றது. அந்த கூட்டத்திலே யார் அவர்களுக்கு அந்த அதிகாரம் கொடுத்தது? சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சி சார்பாக பிரதான வேட்பாளர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தது? அவர் தானே முடிவெடுத்து தானே எல்லா விடயங்களையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த போக்கு தான் தமிழ் தேசிய அரசியலுடைய சாபக்கேடாக அமைந்திருக்கின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே ஆரம்ப நாட்களில் இருந்தே சம்பந்தன் இயங்கு நிலையில் இருக்கின்ற போது சம்பந்தனும், பின்னர் சம்பந்தன் மெல்ல மெல்ல இயங்கு நிலையிலே அவர் ஒரு பாதிப்பு வருகின்ற போது அவருடைய இடத்திலிருந்து கொண்டு சுமந்திரனும் இதே அணுகுமுறையை தான் கையாண்டார்கள். யாரிடமும் கேட்பதில்லை, கட்சியுடைய உள்கட்சி ஜனநாயகம் பேணப்படுவதில்லை, கட்சியில ஜனநாயக ரீதியாக முடிவெடுக்கப்படுவதில்லை. அவர்கள் தாங்களாகவே தாங்கள் இருவருமோ இல்லை ஒருவருமே தீர்மானித்து விட்டு ஒரு விடயத்தை செய்து விட்டால் அதை எல்லோருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சர்வதிகார எதேச்சதிகார மனப்பான்மையில் தான் அவர்கள் செயல்பட்டார்கள். இப்போதும் சுமந்திரன் அவர்கள் அவ்வாறான ஒரு எதேச்சதிகார மனநிலையில் தான் இந்த விடயங்களை கையாண்டு வருகின்றார். ஆகவே அவருக்கு இந்த கட்சி ரீதியாகவோ அமைப்பு ரீதியாக யாரும் அந்த அதிகாரத்தை வழங்கவில்லை. குறைந்தபட்சம் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இருக்கின்ற அடிப்படையிலே அந்த கட்சி சார்பாக கூட அவருக்கு அந்த அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை. ஆனால் அவர் தன்னுடைய போக்கிலே அவர் அந்த விடயங்களை கையாளுகின்றார். அந்த இடத்தில் தான் பிரதான வேட்பாளர்களோடு இப்போதும் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்படும் வரை எந்த விதமான முடிவுகளையும் தமிழரசு கட்சி எடுப்பதில்லை என்று அவர்கள் வவுனியா கூட்டத்திலே முடிவெடுத்திருக்கின்றார்கள். இதைத்தான் மறைந்த சம்பந்தனும் கூறியிருந்தார். நாங்கள் அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதில் தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு போதுமே இறுதி நேரத்தில் தான் தெரிவிக்கப்படும். அதாவது வேட்பாளர்கள் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களை வெளியிட்டதற்கு பிற்பாடு அதை நாங்கள் பரிசீலித்து அதன் அடிப்படையிலே முடிவுகளை எடுப்பதுதான் எங்களுடைய வழமை. அந்த வழக்கத்தை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் சம்பந்தனுடைய குரல் மொழி. இப்போது சுமந்திரனும் அதே ஒரு குரல் மொழியிலே பேசுகின்ற போது இதுவரை காலமும் சம்பந்தனுடைய குரல் மொழியினூடாக யார் பேசினார்கள் என்றபடியும் இப்போது வெட்ட வெளிச்சமாகி இருக்கின்றது. இப்ப அண்மையில் கூட இந்த வவுனியாவில் நடந்த கூட்டத்தை ஊடகங்களை சந்திக்கின்ற போது நாங்கள் எங்களுடைய பாரம்பரியம் என்பது எப்போதுமே முன்கூட்டியே முடிவுகளை அறிவிப்பதில்லை. அது இந்த தேர்தலுக்காக நாங்கள் மாற்ற வேண்டியும் என்ற அவசியம் இல்லை தானே. ஆகவே ஆறுதலாக அவர்கள் வேட்பாளர்கள் தங்களுடைய விஞ்ஞாபனத்தை அறிவிக்கட்டும், அதற்கு பின்னர் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை வழமை போன்று அறிவிப்போம். இதைத்தான் சம்பந்தனும் கூறுவார். ஆகவே இதிலிருந்து விளங்குகின்ற சம்பந்தன் இல்லாத நிலை போதிலும் அந்த குரல் அதே தொனி வருகின்றது என்று சொன்னால் சம்பந்தனை பகடக்காயாக வைத்துக் கொண்டு சுமந்திரன் அவர்கள் தான் இந்த விடயங்களை கையாண்டிருக்கின்றார் என்பது மிக வெட்ட வெளிச்சமாக இருக்கின்றார். ஆகவே இந்த இடத்திலே ஜனாதிபதி தேர்தல் விவகாரத்திலே நாங்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறோம், இவர்கள் ஒரு நிகழ்ச்சி நிரலை போட்டு விட்டார்கள். அந்த நிகழ்ச்சி நிரல் அடிப்படையில பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிகழ்ச்சி நிரல் இந்த தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும் என்று காத்து கொண்டிருப்பதற்கு அர்த்தம் இருக்கின்றது. கடந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் கூறியிருந்தோம், அவர்கள் சமஷ்டி தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னை சந்தித்த தமிழ் கட்சிகளிடம் கூறியிருந்தார். வருகின்ற பாராளுமன்றம் ஒரு பெரும்பான்மையோடு அமைந்து அந்த நாடாளுமன்றம் சமஷ்டி தொடர்பாக பேசுவதற்கு தயாராக இருந்தால் நான் அது தொடர்பாக பேசவோ இல்லை அதை நிறைவேற்றவோ தயாராக இருக்கின்றேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியிருந்தார். ஆகவே அதுதான் ஒரு சூட்சுமம். அதாவது இவர்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும் என்று சொன்னால் நிச்சயமாக சஜித் பிரேமதாச சமஷ்டி தொடர்பாக தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எதையுமே உள்ளடக்க போவதில்லை. அனுரகுமார திசாநாயக்காவும் அப்படியான இந்த விடயங்களை உள்ளடக்க போவதில்லை. ரணில் விக்ரமசிங்க தான் கபடத்தனமாக அவர்கள் இந்த விடயங்களை கையாள போகிறார். ஏனால் சுமந்திரனும் ரணில் விக்ரமசிங்கவும் அவர்கள் எல்லாம் கதைத்து பேசி வைத்து செய்பவர்களாகத்தான் இந்த விடயங்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார். அதன் காரணமாக தான் அழுத்தம் திருத்தமாக தொடர்ந்து கூறுகின்றார்கள், தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும், வந்ததற்கு பிற்பாடு முடிவெடுப்போம் என்று. அதற்கு முன்னதாகவே முன்னைய கூட்டத்தில் முடிவெடுத்து விட்டார்கள். சமஷ்டி தொடர்பாக யார் வாக்குறுதி கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பாக தமிழரசு கட்சி பரிசீலிக்கும் என்று. ஆக இந்த விடயங்களை நாம் நாங்கள் கோர்வையாக பார்க்கின்ற போது சமஷ்டி தொடர்பாக வாக்குறுதி கொடுப்பவர்களுடன் பேச தயார் என்று தமிழரசு கட்சி தீர்மானம் போடுகின்றது. தேர்தல் விஞ்ஞாபனம் வரட்டும், வந்ததற்கு பிற்பாடு எங்களுடைய முடிவை அறிவிப்போம் என்று சொல்கின்றார்கள். ஆகவே ரணில் விக்ரமசிங்க சமஷ்டி தொடர்பாக ஆராய தயாராக இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். ஆகவே தேர்தல் விஞ்ஞாபனம் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சமஷ்டி தொடர்பாக நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக ஒரு சுத்தி வளைத்து அவர் ஏதாவது ஒரு விடயத்தை சொல்ல போகின்றார். சுமந்திரனுக்கு அது போதும். அவர் திருப்திப்பட்டால் எல்லா விடயங்களுமே சரி. தமிழ் மக்கள் திருப்திப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே சுமந்திரன் உடனடியாக அதுக்கு ஒரு விளக்க உரை கொடுப்பார், ஒரு பொழிப்புரை கொடுப்பார். இது இப்படித்தான் அந்த ஐக்கிய ராஜ்ய என்கிற விடயத்தை ஒருமித்த நாடு, ஒரே நாடு ஒருமித்த நாடு என்ற வகையிலே வார்த்தையால் உங்கள் மக்களை ஏமாற்றியதை போன்று அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துக்குள் சுழியோடி கண்டுபிடித்து இந்தா பாருங்கள் இதான் இது இப்படி இருக்கு, அதை நாங்கள் வெளிப்படையா சொல்லல, வெளிப்படையா சொன்னா சிங்கள மக்கள் வாக்கு விழாது, அவ இப்படி மூடி மறைச்சு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அவை நாங்கள் அவர் அவர் எங்களுக்கு மறைமுகமாக எங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லி இருக்கிறால தமிழரசு கட்சி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக இந்த தேர்தலில் ஆதரிக்க போகுதுன்ற ஒரு விஷயத்தை வந்து அவைகள் முடிவெடுக்க போயிடும். அதுக்காகத்தான் இந்த விடயம் திரும்ப திரும்ப அழுத்தி கூறுறது. என்ன விஞ்ஞாபனம் வரட்டும், அதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம் உண்டு. இந்த நேரத்துல சாணக்கியன் ஒரு விடயத்தை சொல்லிக்கார், தமிழரசு கட்சி என்ன முடிவெடுக்கோ அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளணும் என்ற வகையிலையும் அவர் ஒரு கருத்தை நேற்று பதிவு செய்திருக்கிறார். அவை இவியல் எல்லாம் ஒரு சர்வாதிகாரத்தனமா அவைகள் ரெண்டு பேருமே, முதல் சம்பந்தன் சுமந்திரன், இப்ப சுமந்திரன் சாணக்கியன் என்ற வகையில அவைகள் இந்த விடயங்களை முடிவெடுத்து தாங்கள் எடுக்கிற முடிவை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு எதேச்சதிகார மனப்பான்மையில செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அது இந்த ஜனாதிபதி தேர்தலையும் தமிழரசு கட்சியினுடைய முடிவாக அது திணிக்கப்படுதுன்றதை தான் நாங்கள் சொல்ல முடியும்.
இதே நேரத்தில் ராமதரன் சாணக்கியன் அவர்களுடைய கருத்துக்கள் வானொலியில் வந்து காணொலியில் கூறும் பொழுது எனக்கும் பார்க்கும் பொழுது கோமாளி கூத்து போலதான் தெரியும். அவர் கூறுகிறார் என்னவென்றால், வேறொரு வேட்பாளரை வெல்ல வைக்கவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த அரங்கேற்றப்படுற விடயங்கள், இப்படியான சதி திட்டங்கள், இதெல்லாம் இவர்கள்லாம் செய்கின்றவர்கள், சுமந்திரன் சாணக்கியன் போன்றவர்கள் தான் செய்கின்றவர்கள். இப்படி கூறுவதற்கு அப்படி என்றால் வேறு ஒருவரை அவர்கள் ஏற்கனவே தெரிவு செய்து விட்டார்களா?
உண்மையிலே அந்த ஊடக சந்திப்பிலே நான் இருந்திருந்தா கேட்டிருப்பேன். அந்த அந்த ஒருவர் யார் என்ற கேள்வியை சாணக்கியனிடம் கேட்டிருப்பேன். சாணக்கியன் தான் அதை வெளிப்படுத்த வேண்டும். தமிழ் பொது வேட்பாளருடைய முன்னெடுப்பின் ஊடாக யாரோ ஒருவரை வெற்றி பெற வைப்பதற்கு இவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் என்று சொன்னால் யார் அந்த ஒருவர்? தமிழ் மக்களுடைய தமிழ் பொது வேட்பாளரின் ஊடாக ஒருவருடைய வெற்றி என்பது இங்கே உறுதி செய்யப்படுகின்ற நிலைமை இல்லை. அரசியல் உண்மையிலே அரசியலை நன்றாக அறிந்தவர்களுக்கு தெரியும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவைப்படுகின்றது. அவர்கள்தான் தமிழ் மக்களுடைய வாக்குகளை எதிர்பார்த்திருப்பவர்கள். ஆகவே தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதன் ஊடாக ஒருவர் அல்ல, அது ஒட்டுமொத்த சிங்கள ஒட்டுமொத்த நிகழ்ச்சி நிலைமை இப்போது அடிபட்டு போயிருக்கின்றது. ஆகவே ஒருவருடைய வெற்றிக்காக இங்கே நிறுத்தப்படுகின்ற ஒரு நிலைமை என்று சொன்னால் அப்படி எதுவுமே இல்லை. அப்படி என்று சொன்னால் தென்னிலங்கை மக்கள் யாரை தீர்மானிக்கின்றார்களோ, 2019 கோட்டபா ராஜபக்சவை தங்களுடைய ஏகோபித்த ஒரு தலைவராக அவர்கள் தீர்மானித்ததை போன்று 2024 ஒருவரை தீர்மானித்தால் அந்த இடத்திலே நிச்சயமாக தமிழ் மக்களுடைய தெரிவு என்பது அதுக்கு எதிர்த்தளத்திலே தோல்வியடைந்தவர்களுடைய பாதிப்பாகத்தான் இருக்குமே தவிர, மாறாக வெற்றி பெற்றவர்களுக்காக இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு கருத்தியலை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது உண்மையிலே அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், சுமந்திரன், சாணக்கியன் போன்றவர்களுக்கு இந்த தமிழ் பொது இவர்கள் எப்படியாவது இது குழம்பி விடும் என்றான் எதிர்பார்த்தார்கள். ஏன்னால் நாங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டதை போன்று தமிழரசு கட்சியினுடைய இழுபறி என்பது பொது வேட்பாளர் விடயத்தை ஒப்புறாமல் செய்துவிடும். நாங்கள் ஆரம்பத்திலே சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சிக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த போது நாங்கள் மட்டும்தான் அந்த விடயத்தை சுட்டிக்காட்டினோம். தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தை குழப்பி அடிப்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஏற்பாட்டில் இந்த தமிழரசு கட்சியினுடைய விவகாரம் நாடாளுமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது, நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்ற விடயத்தை நாங்கள் அப்போதே மிக தெளிவாக சுட்டிக்காட்டினோம். இப்போதும் தமிழரசு கட்சியினுடைய முடிவுக்காகத்தான் இந்த விடயம் பல மாதங்களாக இழுபறிப்பட்டது. ஆனால் இன்று அதையும் மீறி அது சாத்தியப்படுத்தப்பட்டவுடன் இவர்களுக்குள் ஒரு நடுக்கம் ஏற்பட்டு விட்டது. ஏன்னால் இன்று தனித்தரப்பாக சுமந்திரன் அவர்கள் தனிநபராக தமிழ் இனத்தை அடமானம் வைத்து தென்னிலங்கையை பேச்சுவார்த்தை நடத்துகின்றார். இந்த நாமல் ராஜபக்சே இவருடைய வீட்டுக்கு வந்து பேசுகின்றார். ஆகவே அங்கே இவர்கள் எல்லோருமே சஜித் பிரேமதாசா பேசுகின்றார், எல்லோருமே இவர்களோடு பேசுகின்ற ஒரு நிலைமை வருகின்ற போது நீங்கள் ஆரம்பத்தில் கேட்டதை போன்று இவர் மக்கள் வெகுஜன ஆதரவு இல்லாமல் குறைந்தபட்சம் கட்சி கூட இவருக்கு அந்த அங்கீகாரத்தை வழங்கவில்லை, நீங்கள் பேசுங்கள் என்று. அப்படி இருக்கின்ற போது இவர்களுடைய செயல்பாடு என்பது தமிழினத்தை விற்று பிழைக்கின்ற செயல்பாட்டை இந்த ஜனாதிபதி தேர்தலிலும் செய்கின்றார்கள். ஆகவே சுமந்திரன் அவர்கள், சாணக்கியன் அவர்கள் இந்த விடயங்களை கூறுவது, சாணக்கியன் எல்லாம் என்ன பிரச்சனைன்னா அவருக்கு உண்மையில அரசியல் அறிவே இல்லை. அது ஒரு உண்மையில அவர் ஒரு சுமந்திரன் அவருடைய ஒரு கைப்பிள்ளையாக அவர் இப்போது செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் வேதம். அது அவைகளுக்கு ஒரு நிகழ்ச்சின்றது அடிபட்டு போச்சு. பொது வேட்பாளர் கொண்டு இறக்கிட்டாங்கன்னா அவரை கிழக்கு மாகாணத்துல வந்து அரியநேத்திரன் ஒரு கிழக்கு மாகாணத்தை சார்ந்தவர் என்ற வகையில வந்து சாணக்கியனை வச்சு அதுக்கு எதிராக கதைச்சா கொஞ்சம் எடுபடும்ன்றதால சாணக்கியனை ஒரு கொம்பு செய்ய விட்டு இருக்கிறார். அதால சாணக்கியன் தெளிவுபடுத்தலையே. இப்ப நாங்க சொல்ற மாதிரி தமிழ் பொது வேட்பாளர் யாருடைய வாக்கை பிரிக்க போறார், அதால யாருக்கு நன்மை வரப்போகுதுன்றதை வந்து அவருக்கு அரசியல் ஞானம் இருந்தால் அவர் சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் அப்படி எதுவுமே சொல்லல. ஒரு ஊகத்தின் அடிப்படையில தங்களுடைய இயலாமையின் வெளிப்பாடாக, அதாவது தங்களுடைய ஒரு தென்னிலங்கை எஜமானர்களை வெற்றி பெற வைப்பதற்கு தாங்கள் தமிழ் மக்களை தவறாக வழிநடத்துவதற்கு திட்டமிட்டிருந்த விடயங்கள் அனைத்துமே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தின் ஊடாக தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அதனுடைய ஆற்றாமையின் காரணமாகத்தான் சாணக்கியனை வைத்துக் கொண்டு இவர் இப்படியாக, என்னால் தான் தனியாக பேசுவதை விட தன்னோடு இன்னும் இந்த விடயங்களை சிலர் பேசுகின்றார்கள் என்ற வகையில் அது கிழக்கு மாகாணத்திலிருந்தே அரியநேத்திரனுக்கு எதிர்ப்பு இருக்கின்றது. அதைத்தான் சாணக்கியன் கூறுகின்றார். ஆரம்பத்திலே அந்த மத்திய குழு கூட்டத்திலே நடைபெற்ற விடயங்கள் கிழக்கு மாகாணம் உண்மையிலே அந்த இடத்திலே ஒரு பிரதேசவாதம் தொடர்ச்சியாக அங்கே மேலோங்கி இருக்கின்றது. முதலில் நடந்த கூட்டத்திலும் அங்கே பிரதேசவாதம் காரணமாக அங்கே ஒருவர் பேச அனுமதி மறுக்கப்பட்டு அவர் வெளியேற்றப்பட்ட சம்பவம் எல்லாம் நடந்தது. இதற்கு முன்னர் நடைபெற்ற கூட்டத்திலும் இதே ஒரு சம்பவம் நடைபெற்றிருந்தது. சுமந்திரன் அவர்கள் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவரை பார்த்து இந்த பொது வேட்பாளர் விவகாரம் சம்பந்தமாக அவர் கொதித்தெழுந்திருந்தார். அவர் கொதித்தெழுந்து ஒரு அறிவில்லை முட்டாள்கள் என்ற வகையிலே அவர் பேசியிருக்கலாம் என்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்.
ம். ஆ ஆ
அறிவில்லாத முட்டாள்கள் என்ற வகையில், அதாவது பொது வேட்பாளர், அந்த பொது வேட்பாளராக போட்டியிட முன் வந்த அரியநேத்திரன், அவருக்கு பின்னால் இருப்பவர்கள் எல்லாமே அறிவற்ற முட்டாள்கள் என்ற வகையிலே அவர் பேசியிருக்கிறார்.
ம். ஓஹோ. ம்.
உடனடியாக ஸ்ரீநேசன் அந்த இடத்துல, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அந்த இடத்துல இருந்து, அப்போ நீங்கள் என்ன படிச்ச முட்டாள் சொல்லி சுமந்திரனை பார்த்து ஸ்ரீநேசன் கேட்டிருக்கிறார்.
ம்.
அப்ப உடனடியாக சாணக்கியனுக்கு நடுவில் விஷயம் விளங்கிட்டு இது பிரதேசவாதமா வரப்போது, இது சுமந்திரனுக்கு எதிராக வந்து பிரதேசவாதம். உடனே சாணக்கிய பீட்டர் இளஞ்செழியன் என்றவர் வந்து சுமந்திரன் ஒரு வாள், அவர் தான் இங்க இந்த வழக்குகள் எல்லாம் போட்டதுல மிக முக்கியமான ஒரு ஆளா இருக்கிறார். அப்ப பீட்டர் இளஞ்செழியன் ஸ்ரீநேசனுக்கு அடிக்க பாஞ்சிருக்கிறார். உடனே ஸ்ரீநேசன் சுமந்திரன் வந்து முதல் சொன்னது அறிவில்லாத முட்டாள்கள் என்று இந்த அரியநேத்திரனுக்கு பின்னால நிற்கிறார்களை பார்த்து அவர் சொல்ல, உடனடியாக ஸ்ரீநேசன் சொன்னது அப்ப நீ படிச்ச முட்டாள் உண்டு. அது சொல்லி வேமூர்ற இடையில வந்து சுமந்திரனை எப்படி படிச்ச முட்டாள் இவர் கேட்டுட்டாருன்னு பீட்டர் இளஞ்செழியன் வந்து ஸ்ரீநேசனுக்கு அடிக்க பாஞ்சிருக்கிறார். அடிக்க பாஞ்ச உடனே என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, சாணக்கிய நடுவில் வந்து பீட்டர் இளஞ்செழியனை இழுத்து விட்டுட்டு இந்த இப்படியே நீங்கள் போவீங்களா இருந்தா நாங்க கிழக்கு மாகாணமா முடிவெடுக்க வேண்டி வரும் என்ற வகையில் அவர் பிரச்சனையை திசை திருப்பி இருக்கார். இப்ப இந்த விடயத்தை பார்க்கறதுனா இதை சாணக்கியன் கிழக்கு மாகாணத்துக்காக தன்மானத்தோட குரல் கொடுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா இது பிரதேசவாத ரீதியா போச்சுன்னு சொன்னா இது சுமந்திரனுக்கு எதிராக தமிழரசு கட்சிக்குள்ள வந்து ஒரு பெரிய கலகம் வந்துருமன்றதுக்காக இவர் தான் சேம் சைட் கோல் போடுற மாதிரி போய் பீட்டர் இளஞ்செழியனை அங்க ஸ்ரீநேசனுக்கு அடிக்க விட அவர் தடுத்து போட்டு அவர் கொஞ்சம் குரலை உயர்த்தி நீங்கள் இப்படி செயல்படுவீங்களா இருந்தா நாங்கள் கிழக்கு மாகாணமா நாங்கள் முடிவெடுக்க வேண்டி வரும் என்ற மாதிரி அதை டக்குன்னு அந்த சூட்டை வந்து தணிச்சிருக்கிறார். ஆனா இன்றைக்கு மட்டக்களப்புல போய் ஊடக சந்திப்புல வந்து அவர் வேற மாதிரி கழிச்சிருக்கிறார். இதெல்லாம் ஒரு நாடகம்ன்றதை வந்து தமிழரசு கட்சிக்காக புரிஞ்சு கொள்ளணும். உண்மையில தமிழ் பொது வேட்பாளர் என்பது நாங்கள் திரும்ப திரும்ப கூறுகின்ற விடயம் தமிழ் மக்களுடைய காலத்தின் கட்டாயம், ஒரு காலகட்டாய ஒரு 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 அரசியல் நெருக்கடிக்கு மத்தியில இருக்கிற ஒரு நிலையில வந்து தமிழ் மக்கள் தங்களுடைய அரசியல் அபிலாஷைகளை ஒரு ஒருமித்து தேசமாக வெளிப்படுத்துவதற்கும், சிதைஞ்சு போயிருக்கின்ற தமிழ் தேசிய அரசியலை ஒரு புள்ளியில கொண்டு வந்து நிறுத்துறதுக்கும், தொடர்ச்சியாகவே தமிழ் தேசிய அரசியல் வந்து ஒரு நேர்வழியில வழிநடத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக வந்து அந்த தேர்தலை நாங்கள் கையாளுவதற்கு இந்த பொது வேட்பாளர் அவசியமாக. இவர்கள் கூறுவதை போன்றோ, சாணக்கியன் கூறுவதை போன்றோ, சுமந்திரன் கூறுவதை போன்றோ, இது முட்டாள்களுடைய விடயமோ இல்லை வேறு ஒருவரை வெற்றி பெற வைப்பதற்கு மறைமுக நிகழ்ச்சி நிரலோ இது இல்லை. ஆகவே பொது வேட்பாளர் என்பது தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுடைய தாயக எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தினுடைய இருப்பை பாதுகாப்பதற்காகவும் தமிழர்களுக்கு இருக்கின்ற இன்றைய மிக முக்கிய தேவை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக கூற முடியும்.
இவ்வளவு நாளும் இருவரையும் பார்த்து கோமாளிகள், இருவரில் அங்கே நிறைய வேறு இருக்கிறார்கள், கோமாளிகள் என்று கூறிக்கொண்டு வந்தோம். இப்போ குண்டர்களும் அங்கேயே தமிழரசு கட்சிகள் இருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது நீங்கள் கூறும்பொழுதுதான் நான் முதல் தடவையாக கேட்கின்றேன். இவ்வளவு வயது வந்தும் அதை நான் அடிக்கடி கூறிக்கொண்டு வருவேன், முதிர்ச்சி இல்லாதவர்கள் இன்னும் குழந்தைகள் போல் இருக்கிறார்கள். சுய லாபத்துக்காக, சுய அரசியலுக்காக, மக்கள் என்ற அந்த அந்த நோக்கம், அந்த சிந்தனையே இல்லாதவர்களாகத்தான் இந்த அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இவர்களை அனுப்பாவிட்டால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக ஒரு தவறு இழைப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். நன்றி ராமேந்திரன். தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக உண்மையான நிலைமைகளை உயிரோடை தமிழ் அன்பர்களுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நிச்சயமாக நன்றி, வணக்கம்.